Aanmeega Aalayam அன்பர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முக்கிய கிரகப் பெயர்ச்சிகளில் ஒன்றான ராகு கேது பெயர்ச்சி குறித்த பலன்களை இப்போது காண்போம். இந்த பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மே பதினெட்டாம் தேதியும் நடைபெறுகிறது. இந்த பெயர்ச்சியின்படி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் மாறுகிறார்கள். இந்த கிரகங்கள் சுமார் ஒன்றரை ஆண்டுகள் இந்த ராசிகளில் சஞ்சரிப்பார்கள். இந்த பெயர்ச்சியால் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டாகும் பொதுவான பலன்கள் இவை. பொதுப் பலன்களே. அவரவர் ஜாதக அமைப்பு, நடப்பு தசா புத்தி மற்றும் பிற கிரகங்களின் சஞ்சாரத்தைப் பொறுத்து பலன்கள் மாறக்கூடும் என்பதை நினைவில் கொள்ளவும். தனிப்பட்ட துல்லியமான பலன்களுக்கு ஜோதிடரை அணுகுவது அவசியம். மேஷம் ராகு லாபஸ்தானமான பதினோராம் இடத்திலும் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். இது மேஷ ராசி அன்பர்களுக்கு பல்வேறு நற்பலன்களை வாரி வழங்கும் காலமாக அமையும். திடீர் பணவரவுகளுக்கும் பல வழிகளிலிருந்தும் வருமானம் வரத் தொடங்குவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, தொழிலில் அதிக லாபம் போன்றவை ஏற்படலாம். நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஆசைகள் மற்றும் லட்சியங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். மூத்த சகோதர சகோதரிகள் மூலம் அனுகூலம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் கண்டு புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீர்கள். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இருப்பினும் பிள்ளைகள் விஷயத்தில் சற்று கவனம் தேவைப்படும். அவர்களின் கல்வி, உடல் நலம் அல்லது நடத்தையில் சில சவால்கள் வரலாம். பிள்ளை பேறு எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு சற்று தாமதம் ஏற்படலாம் அல்லது மருத்துவ ரீதியான ஆலோசனையும் ஆன்மீக பரிகாரங்களும் தேவைப்படலாம். கலைகள் அல்லது பொழுதுபோக்கு அம்சங்களில் ஆர்வம் குறையலாம். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். பங்குச்சந்தை அல்லது ஊக வணிகங்களில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஒட்டுமொத்தமாக இந்த பெயர்ச்சி வெளிப்புற ஆதாயங்களுக்கும் உள்ளார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துவதற்கும் ஒரு கலவையான காலமாக அமையும். ரிஷபம் ராகு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திலும் கேது சுகஸ்தானமான நான்காம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். தொழிலில் புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றமும் காணப்படும். பணியிடத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். உங்கள் மீது கவனம் இருக்கும். புதிய பொறுப்புகள் வரலாம். வீடு, வாகனம் தொடர்பான விஷயங்களில் சற்று அலைச்சல் அல்லது மனக்குழப்பங்கள் வரலாம்.
வாங்குதல் அல்லது விற்றலில் நிதானம் தேவை. தாயாரின் உடல் நலனில் அக்கறை காட்டுவது நல்லது. குடும்பத்தில் சிறு சங்கடங்கள் வந்து நீங்கும். மிதுனம் ராகுபாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திலும் கேது தைரியஸ்தானமான மூன்றாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும் காலமாக இது அமையும். நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இது லாபகரமாக அமையும். உயர் கல்வி அல்லது புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் பிறக்கும். தந்தை வழியில் அனுகூலம் உண்டு. இளைய சகோதரர்கள் விஷயத்தில் அனுசரித்துச் செல்வது நல்லது. தகவல் தொடர்புகளில் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் கருத்துக்கள் பிறரால் ஏற்றுக்கொள்ளப்படும். கடகம் ராகு அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்திலும் கேது தனஸ்தானமான இரண்டாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். திடீர் பண வரவுகளுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் எதிர்பாராத செலவுகளும் வரலாம். நிதி விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. பேச்சில் நிதானம் மிகவும் அவசியம். வார்த்தைகளில் கவனம் தேவை. குடும்பத்தில் சிறு குழப்பங்கள் வந்து நீங்கும். விட்டு கொடுத்துச் செல்வது நல்லது. உடல் நலனில் அக்கறை காட்டுவது அவசியம். அவ்வப்போது மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. ரகசிய விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சிம்மம் கேது ஜென்ம ராசியான முதல் இடத்திலும் ராகு களத்திர ஸ்தானமான ஏழாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். உடல் நலனில் கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கிய விஷயங்களில் அலட்சியம் கூடாது. மனதில் தேவையில்லாத குழப்பங்கள் அல்லது ஒருவித தனிமை உணர்வு வரலாம். தன்னை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். வாழ்க்கை துணை அல்லது தொழில் கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் அனுசரித்துச் செல்வது அவசியம். கூட்டாண்மை விஷயங்களில் கவனம் தேவைப்படும் காலம் இது. கன்னி கேது விரயஸ்தானமான பன்னிரண்டாம் இடத்திலும் ராகு ரணருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். எதிரிகள் பலவீனமடைவார்கள். உங்கள் முயற்சிகளுக்கு இருந்த தடைகள் நீங்கும். கடன் பிரச்சினைகள் படிப்படியாக கட்டுக்குள் வரும். உடல் நலனில் முன்னேற்றம் காணப்படும். இருப்பினும் செலவுகள் சற்று அதிகமாக வாய்ப்புள்ளது. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக நாட்டமும் யாத்திரைகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. வெளிநாடு தொடர்பான முயற்சிகள் கைகூடும். துலாம் கேது லாபஸ்தானமான பதினோராம் இடத்திலும் ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். நிதி நிலைமையில் முன்னேற்றம் காணப்படும். எதிர்பாராத ஆதாயங்கள் அல்லது லாபங்கள் வரலாம். நண்பர்கள் மூலம் அனுகூலம் உண்டு. பிள்ளைகள் விஷயத்தில் சற்று பொறுமை தேவைப்படலாம். அவர்களின் தேவைகளில் கவனம் செலுத்துவது அவசியம்.
காதல் விவகாரங்களில் நிதானம் அவசியம். சிந்தித்துச் செயல்படுவது நல்லது. சில ஆசைகள் நிறைவேறுவதில் தாமதம் ஏற்படலாம். விருச்சிகம், கேது தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திலும் ராகு சுகஸ்தானமான நான்காம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். வேலையில் மாற்றங்கள் அல்லது இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. தொழில் தொடர்பான விஷயங்களில் அலைச்சல் சற்று அதிகமாகலாம். கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வீடு, வாகனம் தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. வாங்குதல் அல்லது பழுது பார்த்தல் போன்றவை ஏற்படலாம். தாயாரின் உடல் நலனில் அக்கறை காட்டுவது நல்லது. மன அமைதிக்கு தியானம் செய்வது உதவும். தனுசு, கேது பாக்கிய ஸ்தானமான ஒன்பதாம் இடத்திலும் ராகு தைரிய ஸ்தானமான மூன்றாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும் காலமாக இது அமையும். எடுக்கும் முயற்சிகள் பலன் தரும். வெற்றிகள் குவியும். குறுகிய பயணங்களால் ஆதாயம் உண்டு. தகவல் தொடர்புகள் மேம்படும். இளைய சகோதர சகோதரிகள் மூலம் அனுகூலம் அல்லது அவர்களுடன் நேரத்தை செலவிடுதல் போன்றவை ஏற்படலாம். தந்தை வழியில் அல்லது பூர்வீக விஷயங்களில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். அனுசரித்துச் செல்வது நல்லது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மகரம், கேது அஷ்டம ஸ்தானமான எட்டாம் இடத்திலும் ராகு தனஸ்தானமான இரண்டாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நல்ல பலன் தரும். தன வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். நிதி நிலைமை சீராகும். பேச்சில் நிதானம் காப்பது மிகவும் அவசியம். வார்த்தைகளால் தேவையற்ற பிரச்சினைகள் வரலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் அனுசரித்துச் செல்வது நல்லது. உடல் நலனில் கவனம் தேவைப்படலாம். எதிர்பாராத தன வரவுகளும் நடக்க வாய்ப்புண்டு. கும்பம், ராகு ஜென்ம ராசியான முதல் இடத்திலும் கேது களத்திர ஸ்தானமான ஏழாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். உடல் நலனில் கூடுதல் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். உங்களை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். தன்னிலை விளக்கம் பெற முயற்சிப்பீர்கள். மனதில் சில குழப்பங்கள் அல்லது முடிவெடுப்பதில் தாமதம் ஏற்படலாம். வாழ்க்கை துணை அல்லது தொழில் கூட்டாளிகளுடன் அனுசரித்துச் செல்வது மிகவும் அவசியம். விட்டுக் கொடுத்துச் செல்வது உறவுகளை பலப்படுத்தும். மீனம், ராகு விரய ஸ்தானமான பன்னிரண்டாம் இடத்திலும் கேது ரணருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார்கள். செலவுகள் சற்று அதிகமாகலாம். விரயச் செலவுகளில் கவனம் தேவை. கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. மறைமுக எதிரிகள் அல்லது தேவையற்ற வம்புகள் வர வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கை அவசியம்.
ஆன்மீகத்தில் நாட்டம் கூடும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம். வெளிநாடு தொடர்பான முயற்சிகள் வெற்றி தரும். கடன் பிரச்சினைகள் படிப்படியாக நீங்கும். உடல் நலனில் கவனம் தேவைப்படும் காலமாக அமையும். இந்த பெயர்ச்சி அனைவருக்கும் அவரவர் கர்ம வினை மற்றும் கிரக நிலைகளுக்கு ஏற்ப பலன்களை தரும். நம்பிக்கையுடன் மேற்கொள்வது நன்மை பயக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். உங்களின் ஆதரவுதான் இந்த ஆன்மீக பயணத்தை தொடர உதவுகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.